Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது முப்பத்தொன்னாம் தேதி அன்று பொன் புதனில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது உனக்கு. ஆகவே நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். விரைவில் ஒரு புத் புதிய அத்தியாயம் நடைபெறப் போகிறது உனக்கு. ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்வேன் உன் சாயப்பா. ஏனென்றால் வருடக்கணக்காக பல மாதங்களாக ப நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மனவலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள் மற்றும் வருடக்கணக்காக தினமும் நேரம் காலம் அறியாமல் என்னிடம் பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும்? ஒவ்வொரு வரை ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை ஒன்று உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்ன? இதற்கிடையில் உனக்கு தடங்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்புடன் தான் உனக்கு நடந்தன. இப்பொழுது புரிகிறதா? உனக்காக ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று உன் சாயப்பா சொல்கிறேன். மகிழ்ச்சியை பெற நீ தயாராக இரு. நீ வேண்டியது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. அது வெகு தூரத்தில் இல்லை, உன் அருகில்தான் வந்துவிட்டது. கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னை புதிதாக தோன்ற வைப்பேன். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாக்குதான் இன்னும் நம்மை உயிர்ப்போடு ஓட வைக்கிறது. அப்படித்தானே? ஆகவே நான் விரும்பும் விஷயம் ஒன்றே ஒன்றுதான், என் மீது போர் பூரணமான பக்தி. இந்த பக்தி பூரணமாக என் மீது இருந்தால் நம்பிக்கை வரும், பொறுமை வரும், எல்லாம் சாயப்பா அனுமதிப்பது என்று உனக்கான தெளிவான அறிவு வரும். பிறகு அனைத்து நன்மையாகவே முடியும். உன் பல நாள் கவலை ஒரு நாள் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கான வாழ்க்கையில் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகிறது. நான் சொல்வது சரிதானே? இதோ நீ நினைத்தபடியே அனைத்தையும் நடத்தி தருகின்றேன். எதற்காகவும் கலங்காதே. நீ என்னை விரும்பினால் என் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவுதான் மருந்து. ஆகவே எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டும்தான். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என்று சொல்லி யாரிடமும் அழாதே. உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி புலம்பாதே.
யாரும் இந்த உலகில் ஆறுதலாக இருக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது இந்த சாய்பாபாவின் கடமை மட்டும்தான். என்னிடம்தான் இருக்கிறது. இனி உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கப் போகிறது. ஏதோ ஒன்றிற்காக நம்மை சாயப்பா காக்க வைக்கிறார் என்றால் அதில் ஆயிரம் நன்மைகளும் சந்தோஷங்களையும் தருவதற்காகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்து பொறுமையாக இரு. உன் சாயப்பா மீது எது உனக்கு கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும். நீ எண்ணங்களை மட்டும் உயரத்தில் வைத்துக்கொள். அப்போதுதான் சிறு சிறு சந்தர்ப்பங்களை கூட தெளிவாக உனக்கு புரிந்து கொள்ள முடியும். உனக்கு ஒரே குறிக்கோள், எல்லையில்லாத ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. இவற்றில் நீ பயணித்தால் நிச்சயமான வெற்றி உனக்கு கிடைக்காமலா போய்விடும்? நிச்சயமாக கிடைக்கும். உன் சாயப்பா இன்று இந்த மங்களகரமான நாளில், நாளை பொன் புதனில் உனக்கு எல்லாவற்றையும் கிடைக்கச் செய்வேன். நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஏனென்றால் நான் இன்று சொல்வதையெல்லாம் செவியில் காதில் கேட்டு உன் மனதை ஆறுதல் படுத்தி விட்டேன் என் செல்லமே. என் பிள்ளைக்காக ஆசீர்வதற்கு ஆசீர்வதித்து இன்று உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும் என்று சத்திய வாக்கு அளிக்கிறேன். உனக்கான பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் மட்டும்தான் குழந்தை தோல்வி வந்து கொண்டே இருக்கும். உன்னை மாதிரி அழுது கொண்டே புலம்பிக் கொண்டே இருப்பவர்களிடம்தான் தோல்வி குடிகொண்டு விடும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு. பிறகு பார், வெற்றி உன் காலடியில். ஆம் செல்லமே, ஆனந்தமாயிரு, சந்தோஷமாயிரு, புன்னகையுடன் இரு, செல்வ செழிப்புடன் இருப்பாய். இது என் முழு மனதுடன் இந்த சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் சாயப்பா உனக்கான பாதுகாப்பில் உன்னுடன் தான் நான் துணையாக இருக்கிறேன் என் செல்லமே. அதாவது உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான். அப்படியாக இருக்கும்போது உனக்கு ஏன் செல்லமே கலக்கம், பயம் மற்றும் இன்று நீ தூங்கும்போது என்னையே நினைத்துக்கொள். இன்று இரவு தூங்கும் போதற்கும் போது என் நாமத்தை உச்சரித்து நீ படி அமைதியாக உறங்கச் செல். எப்போதும் தூங்குவதற்கு முன் நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் மட்டுமே என்று நினைத்துக்கொள். பிரச்சனையை எப்படி சமாளிக்கப் போகிறோம், எப்படி எதை செயல்படுத்துவது, இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, இது நடக்குமா அல்லது நடக்காமல் விட்டு விடுமா அல்லது நடந்து விடுமா, அப்படி இப்படி என்று ஏன் குழப்பமே இல்லாமல் தெளிவான மனதுடன் நடப்பதெல்லாம் அப்படி இருக்கிறாய். இப்படி நடந்து விடுமோ அப்படி என்றதெல்லாம் நீ நினைக்கவே வேண்டாம். எல்லாம் நன்மையாக நடக்கும் என்று தெளிவாக உன் மனதை இருக்க கற்றுக்கொள்.
எல்லாவற்றையும் நம் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு தூங்கு என் செல்லமே. என்னை மனதார ஒரு நொடி நினைத்து விட்டு தூங்கு. நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் வந்து விடுவேன். உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறியே நீயே அறிந்து கொள்வாய். உன்னை நேரில் சந்தித்து உனக்கான ஆசையையும் நான் கொடுக்கப் போகிறேன். பெற்றுக்கொள். உன் கனவில் ஒளியாய் வந்தாவது காட்சி தருவேன். உன் கர்ம வினைகள் கழியப் போகின்றன. அதை உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடிவு எடுத்து வைத்து விட்டாய். இனி நடப்பதெல்லாம் சந்தோஷமாக நல்லதாக நடக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்ல கண்ணோட்டம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளே வரத் தொடங்கிவிடும். ஆம், நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையின் உச்சத்திற்கு, முன்னேற்ற பாதையின் உயரத்திற்கே கூட்டிச் செல்வேன். ஆம் செல்லமே, இனி நடக்கப் போகும் உன் ஆனந்த வாழ்க்கையை மட்டும் பார். இன்னும் நீ தீவிரமாக என் மீது பக்தி பாச பரவசத்துடன் பழகுவாய். சாயப்பா, சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று நீ தூங்குவதற்கு முன் என் நாமத்தை சொல்லிவிட்டு தூங்கு. நான் விரும்பினால் என்னிடம் நீ வர முடியாது. சி நான் விரும்பாமல் நீ என்னிடம் வர முடியாது. நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய்தானே, உனக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா? ஆகவே நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து உன் சாயப்பா மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். அவற்றையெல்லாம் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் கூடவே இருந்து உனக்கு நன்றாக பழகிவிட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று எனக்கு தெரியும். அந்த தவறான எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வீசிவிடு. சாய்பாபாவின் பிள்ளைகள் கோழைகளாக இருக்கலாமா? யோசித்துப்பார். ஆகவே உன் மனதில் தற்போதைய உள்ள கலக்கமான எண்ணங்களை, குப்பைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, தேவையில்லாத எல்லாம் விட்டுவிட்டு, நீ வாழப் பிறந்தவன், ஆளப் பிறந்தவன், சாதிக்கப் பிறந்தவன், சாதனை படைக்கப் பிறந்தவன் என்ற நம்பிக்கையுடன் செயல்படு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் முடியும். நல்லதொரு புதன்கிழமையில் நல்லதொரு விடியலாய் உனக்கு விடியட்டும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.